வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முருங்கை கன்று வாங்கிட்டு வந்து நடவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-7.5 அடி ஹைட்டு போயிடுச்சுங்க. இது இப்படியே வளர்க்கலாமா எப்படின்னு நமக்கு கால் பண்ணாங்க. சரி, நம்ம நர்சரியிலேருந்து பக்கம் தானே அப்படின்னுட்டு நாம் ஒரு கட்டரோட கிளம்பி வந்துட்டோங்க. ஏன் இந்த கட்டரோட கிளம்பி வந்தோன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் முருங்கையை வந்து இந்த மாதிரி வளர்க்கவே கூடாது. அதான் வளர்க்கக்கூடாதுன்னா வளர்ந்த வரைக்கும் சரியான வளர்ச்சி. இதுக்கப்புறம் இதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, நம்ம கீழே இருந்து ஒரு 4வது அடியில் குறுக்கால வெட்ட போகிறோம். ஏன் குறுக்கால வெட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குறுக்கு வெட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் வச்சு வெட்டணுங்க. இங்கே பாருங்க, நல்லா பார்த்துங்க, கிராஸ் வச்சு வெட்டிட்டோம். ஐயோ ஏன் வெட்டிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ வெட்டின பிறகு இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த செடியோட ப்ராசஸிங் என்ன அப்படின்னாக்கா, இந்த கணுக்கள் இருக்குது பாருங்க, இங்கே இருந்து கிளைகள் உருவாகும். அதாவது நீங்கள் முருங்கை இப்படியே விட்டீங்கன்னா நேரமாக நீட்டமாக அப்படியே கம்பம் மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால் பிரயோஜனம் இல்லை. இப்போ நம்ம கட் பண்ண பிறகு ஒரு 4-5 நாள்லேயே இங்கேருந்து துளிர்கள் வரும். இந்த துளிர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிளைகளாக வந்துச்சுன்னா அந்த எல்லா கிளைகள்லையும் நல்ல கீரைகள் கிடைக்கும், பூக்கள் பூக்கும், காய்கள் காய்க்கும். அதனால் முருங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுமார் 2 அடியிலிருந்து 4 அடி வரைக்கும் விட்டு வெட்டி வளர்க்குறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த முருங்கையை பற்றி நாம் அந்த கீரையோட தன்மைகள், அதனோட பயன்கள்லாம் நம்ம விரிவான வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்த கிராஸ் வெட்டு வெட்டணும் இல்லைங்களா? இப்போ வந்து இதுக்கு வந்து நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பாங்கன்னாக்கா, இதுக்கு ஏதாவது மருந்து போடணும்னு. மருந்தெல்லாம் ஒன்றுமே வேணாங்க. இங்கே பாருங்கள், மாட்டு சாணம் அழகாக ஆன்டிபயோட்டிக்கு மாட்டு சாணத்தை வந்து இங்கே மேலே வச்சுட்டிங்கன்னா அழகாக காஞ்சிரும். இங்கேருந்து எந்த ஒரு பூஞ்சை தாக்கமும் இந்த முருங்கைக்கு ஏற்படாது. பாருங்கள், இந்த மாதிரி தடவலாம். இல்லைன்னா நீங்கள் சேறு மண், அதாச்சும் மண்ணை வந்து தண்ணியில் குழச்சி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூட போடலாங்க. இதுவே போதும். நீங்கள் வந்து ரசாயன உரங்களோ மருந்து கடை போய் மருந்து வாங்கிட்டு வந்து இதுக்கு போடணும்லாம் இல்லை. இந்த மாதிரி சாணம் வச்சாலே போதும். நன்றி, வணக்கம்.